வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்லா பஞ்சு போல் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த கொதித்த தண்ணியில் தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம அந்த கொதித்த தண்ணியை ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேவைக்கு உப்பு போட்டு நம்ம கரண்டியாலே அந்த உப்பை நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை மாவில் விட்டு நல்லா பிசையணும். இந்த கொதித்த தண்ணியில் நம்ம மாவு பிசைகிறதுனால சப்பாத்தி எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம கரண்டியை விட்டு இந்த மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் நம்ம கை வலிக்க பிசையணுங்க அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதே போல் ஊற வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. இந்த மாவை பிசைஞ்சிட்டு உடனே நம்ம சப்பாத்தி சுடலாம். இந்த மாதிரி நம்ம கையை வச்சு அழுத்தும் போது நம்ம விரல் ஃப்ரீயாக உள்ளே போகிறது மாதிரி இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் தண்ணி கூட தான் இருக்குது. கை கொஞ்சம் நம்ம மாவில் ஒட்ட தான் செய்யும், பிசு பிசுன்னு ஒட்டும். ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம விரிக்கும்போது மாவு கொஞ்சம் தூவி தூவி நம்ம விரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம எப்படி விரித்து எடுத்துக்கணும். இனி நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா சப்பாத்தி எடுத்து போட்டு நம்ம சுடணும். சப்பாத்தி போட்டதுக்கப்புறமா நம்ம தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். சிம்மில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சா சப்பாத்தி கல் போல் தான் வரும். இப்போது நம்ம ஒரு பக்கம் கொஞ்சம் ஒரு பத்து செகண்டு விட்டுட்டு மறுபடியும் மாற்றி போட்டு மறுபடியும் ஒரு பத்து செகண்டு வெயிட் பண்ணணும். ரெண்டு பக்கமும் பத்து செகண்டு நம்ம விட்டதுக்கு அப்புறமா தான் கரண்டியை வச்சு அமுக்கி விடணும். அப்போ தான் ம சப்பாத்தி கொஞ்சம் எலும்பி வரும். அதே போல் ரொம்ப நேரம் வேகவும் வைக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் தான் மாவு பிசைஞ்சிருக்கோம். அதனால் லேசாக அங்கங்கே நமக்கு கொஞ்சம் ரெடிஷாக மாறின உடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஹார்டாக விட்டுட்டோம்னா க கல் போல் ஆயிரும் சப்பாத்தி. இப்போ நம்ம சப்பாத்தி வெந்துருச்சு, எடுத்துடலாம். சப்பாத்தி எடுத்ததுக்கப்புறமா இந்த சப்பாத்தி சூடு ஆறதுக்கு முன்னாடியே இதில் நம்ம லேசாக நெய் தடவி வச்சுக்கணும். நெய் பிடிக்காதவங்க அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நெய் தடவி தான் கொடுப்பேன். இப்படி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வாசனையோடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்தி நம்ம காலையில் சுட்டுட்டு ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.